வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி ஃபோர் வீல் ரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குதுங்க டிஎன் எழுவத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய உருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கரு நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறேங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்